அதான் சார்
இல்லப்பா, இப்படி கீழே கொட்டி வைப்பீங்க?
கீழே போடாமல் ஏதோ இது போட்டுல போடணும். கீழே
உங்களுக்கே ஒரு இது இல்லையா?
சார் அதனால தான் சார் சீட்டு ஒட்டியிருந்துருக்கோம். கீழே
என்ன ஷீட் ஒட்டிருக்கீங்க?
இந்த சீட்டு
நீ காலை எங்க வச்சிருக்க?
காலில் மிதிக்கிற மாதிரி, காலில் மிதிக்கிற
எங்கப்பா வச்சிருக்க?
சார்.
இப்படி மனசாட்சியே இல்லாம இப்படி கீழே கொட்டி வைக்கிறீங்க.
தனியாக ப்ராப்பராக ஒரு சீட்டு போட்டு
இந்த பொருளை வந்து இப்படி எடுத்து இதை அப்படியே எடுத்து இதுல போட்டு அப்படியே கொடுக்க வேண்டியதான். ஒரு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ட்ரம்மு எதுலையாவது ஒன்று இது பண்ணணும்ல.
அது மாதிரி
இங்க பாருங்க, இந்த கவரை பாருங்க முத.
இந்த மாவு போடுறது சார்
கவர் எப்படி இருக்குன்னு பாருங்க முத.
மதியம்.
மதியமா
ஆமாம்
எங்க இது வந்து எங்க அங்க இருக்கா? எடுத்து எடுத்து இங்க கொட்டிட வேண்டியது.
கீழே கொட்டிடுவோம். ஆற வச்சு அப்புறம் கவரில் போட்டு போடுவோம்.
எல்லாத்தையும் இது பண்ணுங்க சொல்லுங்க, சீஸ் பண்ணுங்க கம்ப்ளீட்டாக வந்து.
சரி.
எங்கேயுமே இப்படி பார்க்கலப்பா, இப்படி கீழே கொட்டுது வந்து. ஏன்னா அதாவது இந்த இதை விட சின்னதாக பண்ணுற இடம் கூட இருக்குது. அவங்களாம் இப்படி கீழே கூட போட்டது கிடையாது. எல்லாமே ஒரு ட்ரம்மில் தான் போட்டு வைக்கிறாங்க வந்து.
இது எப்போ?
ஆயில் பாருங்க, பாருங்க வந்து நாமும் ரிப்பீட்டடாக வந்து பல தடவை சொல்லிகிட்டே இருக்கோம். நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க ஆயில் வந்து யூஸ் ஆகுது வந்து. இதை பாருங்க, எத்தனை தடவை இதை யூஸ் பண்ணிருக்கீங்க நீங்களே பாருங்க.
அப்பப்போ வாங்குறது தான் சார்.
சரி, இதை இப்போ அப்பப்போ நீங்கள் ஊற்றுறதா இது இந்த ஆயில் நீங்களே சொல்லுங்க.
பொதுவாக இல்லை சார்.
இங்க பாருங்க மொதல் எப்படி இருக்குன்னு பாருங்க மொதல். இது இப்போ ஊத்துனதா இது? ஒரு தடவை அதிகபட்சம் 2 தடவை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிட்டு எவ்வளோ தேவையோ அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை மறுபடியும் வந்து டிஸ்கார்ட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் ஆயில் வந்து நம்ம போடணும். வந்து ஒரே நிமிஷம். இது வந்து லூஸ் ஆயில் வாங்குறீங்களா?
ஆமாங்க சார்.
எங்கே வாங்குறீங்க இது?
இந்த செல்வபுரம் சார். செல்வபுரம்
செல்லூர். இது என்ன இப்படி இருக்கு கட்டி கட்டியா?
சார். அந்த ஹீட் கூலிங்க்கு அந்த ஹீட் ஆகிடும் sir.
என்ன oil?
Palm oil palm oil
Palm oil.
palm ஆயிலா?
palm oil palm oil
Palm oil இது எப்போ வாங்குனீங்க இது?
காலையில் தான் சார்.
அதுக்குள்ள இப்படி ஆகாது, இது மாதிரி கட்டி கட்டியா ஆகாது. இது
அவங்க கொடுத்து எப்படி கொடுத்தாங்களா இல்லை நீங்கள் என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க கொடுத்தது எப்படி?
லூஸு தான் வாங்குறீங்களா?
அவங்க வாங்குறாங்க.
சரி, நீங்களா கொடுத்தது அப்படின்னா நீங்களா அதை பார்த்து வாங்கணுங்க. எங்கே வாங்குறீங்க அதை?